சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சிம்மம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சிம்ம ராசி சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சிம்ம ராசி தொடக்கத்தில் தொடக்கத்தில் இருந்து இறுதி வரை உங்கள் ஏழாவது வீட்டில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். இதன் மூலம் சனி இந்த ஆண்டின் தொடக்கத்தில் உத்திராட நட்சத்திரத்தில் பெயர்ச்சி செய்வார். இதனால் உங்களுக்கு உடல்நலம் குறித்து சில சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. உங்கள் எதிரிகள் சுறுசுறுப்பாக இருப்பார்கள். ஆனால் அவர்கள் மீது நீங்கள் அழுத்தம் கொடுப்பதால் அவர்கள் தோற்றுவிடுவார்கள். இந்த நேரம் மாணவர்களுக்கு நல்லது. எந்த ஒரு போட்டித் தேர்வுக்கும் தயாராக இருங்கள். மாணவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் வங்கியில் கடன் வாங்க முயற்சித்திருந்தால் இந்த நேரத்தில் நீங்கள் தீவிரமாக முயற்சி செய்தால் வெற்றியை பெறலாம். எனவே திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கலாம். ஏனென்றால் வாழ்க்கை துணையுடன் ஏதாவது ஒன்றை பற்றி ஒரு தகராறு ஏற்பட வாய்ப்புள்ளது. பொருளாதார நிலைமையும் கொஞ்சம் பலவீனமாக இருக்கும். இதற்கு பிறகு ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி திருவோண நட்சத்திரத்தில் நுழைகிறார் சனி பகவான். இது உங்களுக்கு வெளிநாட்டு பயணம் செய்ய வாய்ப்பாக இருக்கும். இது உங்கள் செலவுகளை திடீரென்று அதிகரிக்கும். சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று உங்களுக்கு உடல்நல தொடர்பான பிரச்சனைகள் இருப்பதாகவும் குறிப்பிடுகிறது. குறிப்பாக காற்று நோய்கள், சளி, இருமல் போன்றவற்றை இந்த ஆண்டு முழுவதும் உங்களை தொந்தரவு செய்யும். நீதிமன்றத்தில் வழக்கு இருந்தால் உங்களுக்கு சாதகமாக முடியும். ஒட்டுமொத்தமாக இந்த ஆண்டு உங்கள் ஆரோக்கியத்திற்கு நன்றாக இருக்காது. உங்கள் செல்வத்திலும் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டி வரும். இருப்பினும் மாணவர்கள் ஆண்டு முழுவதும் அதிர்ஷ்டம் பெறுவீர்கள். பரிகாரம்: சனிக்கிழமை உங்கள் சக ஊழியர்களுக்கு ஒரு சிறிய பரிசை கொடுங்கள். சனிக்கிழமை உங்கள் சக ஊழியர்களுக்கு ஒரு சிறிய பரிசை கொடுங்கள்.